Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். நோன்பு ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே ஒரு ப்ராப்பரான ஒரு ரொட்டீன் விலாகோ இல்லை டே இன் my life விலாகோ வந்து அப்லோட் பண்ண முடியல. சரி, இன்றைக்கி வந்துட்டு ஒரு Evening to night வரைக்கும் என்னோடய ரொட்டீன் விலாக் தான் ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் வந்துட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தது, நான் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ண என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு எம்டி ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வினிகர் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு விம் லிக்யூட், இந்த மாதிரி பாத்திரம் விளக்குற லிக்யூடு இருக்கு இல்லையா, அது வந்து நான் ஃபெரி வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஷேக் பண்ணிவிட்டு கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் துடைக்கிறதுக்கு நான் இதான் யூஸ் பண்ணுவேன். மிரர் உட்பட இதையே வச்சு நம்ம தொடச்சிடலாம், அவ்வளோ நீட்டாக க்ளீன் ஆகும். நிரம்ப நிரம்ப ஊற்றிட்டேன். ஸோ இப்போ கவுண்டர் டாப் க்ளீன் பண்ண தான் போகிறேன். சரி, அங்கேயே வந்துட்டு கொட்டிட்டு பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலாக எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் நம்ம வந்து இதுக்கு தனியாக ஸ்ப்ரே பாட்டில் வாங்க வேணாம். இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலே வந்து நம்ம டிஐஒய் மாதிரி நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். நல்லா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணோம். அடுப்பு மேலெலாம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு இதுக்கு பர்னர்லாம் தனியாக எடுத்து க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இதுக்கு பண்ண தேவையில்லை. இப்படியே தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். பர்னர் வந்து இன்ன வரைக்கும் நான் தனியாக எடுத்து வாஷ் பண்ணி போடுறது கிடையாது. அந்த குட்டி பர்னர் மட்டும்தான் தனியாக எடுத்து வாஷ் பண்ணுவேன். மற்றபடி இந்த பெரிய பர்னர்லாம் பார்த்திங்கன்னா அதில் வந்து இது வரைக்கும் எனக்கு அடப்பும் வந்ததில்லை. ஸோ வந்துட்டு அது எரியாமல் போனது, கலர் மாறினது அப்படி ஆனதும் இல்லை. ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு லைட்டாக வந்து ஸ்க்ரப்பர் வச்சு அந்த உள்ளுக்குள்ளெல்லாம் அந்த கொஞ்சம் பால் ஏதாவது வடிஞ்சு கருப்பு கருப்பாலாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நம்ம ஜஸ்ட்டு ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னாலே நீட்டாக பளிச்சுன்னு ஆகிடும்.
இந்தியா வீட்டு கிச்சனுக்கும் நான் வந்து இது தான் யூஸ் பண்ணுவேன். இங்கேயுமே இது தான். இதுக்காக வந்துட்டு தனியாக லிக்யூட் எதுவும் வாங்கினது கிடையாது. துடைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பர்னர் மேலே எல்லாத்தையுமே வந்து சேர்த்தே வந்து தொடச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி துடைக்கும் போது நம்ம பர்னர் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. உடனே வந்து நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னாக்கா எனக்கு வந்துட்டு பர்னர் ஃப்ளேம் வந்து வரும். ஸோ நீங்கள் வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு என்னென்ன யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தது, நீங்கள் கவுண்டர் டாப் துடைக்க என்ன லிக்யூட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஸோ அதை வீடியோ போட்டாச்சு. இதே லிக்யூடே வந்துட்டு நம்ம கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதே வந்து நம்ம தொடச்சிடலாம். இந்த ஸ்டாண்டை மட்டும் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை மட்டும் அதில் போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட கவுண்டர் டாப் வந்துட்டு நீட்டாக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இந்த லிக்யூடில் உள்ள ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வினிகர் சேர்த்துருக்கிறதுனால எறும்பு வராது அண்ட் வந்துட்டு பூச்சி அதெல்லாமே வராது. அப்புறம் வந்துட்டு நமக்கு வந்து லிக்யூட் வந்து சேர்க்குறோம் இல்லையா லைட்டாக, அதனால வந்துட்டு ஆயில் பிசுக்கு எதுவுமே இருக்காது. ஒன்ஸ் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொருக்க நல்லா அந்த டவலை கழுவி நல்லா புழிஞ்சு எடுத்து வந்து இன்னொரு முறை தொடச்சிட்டோன்னா போதும், செம்ம நீட்டாக இருக்கும். இதுதான் வந்துட்டு என்னோடய கவுண்டர் டாப் துடைக்கிற லிக்யூடோட சீக்ரெட். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் இல்லையா, ஸோ காஃபி போடலாம் அப்படின்னு நினச்சேன். அண்ட் ரொம்ப நாள் ஆகிடுச்சி டீ குடிச்சு, சரி டீயே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போடுறதுக்கு பால் ஊற்றி வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து நான் வரேன், எனக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு வை அப்படின்னாங்க. என்ன செய்யலாம் என்ன செய்யலான்னு யோசிச்சா உருளைக்கிழங்கு வாங்கி வச்சது ரொம்ப நாளாக கிடக்கு. நான் அதிகமாக உருளைக்கிழங்கு எடுக்கவே மாட்டேன். சரி ஹபிக்கு வந்து உருளைக்கிழங்குல செய்கிற ஐட்டம் பிடிக்கும், இன்றைக்கி புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த உருளைக்கிழங்கை வந்து பீலரால் பீல் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பஜ்ஜிக்கு வந்து சீவுவீங்களா அந்த மாதிரி கூட சீவி எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து அந்த சீவுறது வந்து எங்கே இருக்குதுன்னு தெரியல, அதனால் நான் வந்து பீலராலேயே வந்து பீல் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து நானே இப்போ ட்ரை பண்ண ஒரு ரெசிபி தான், ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சு. அதனால் நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். பீல் பண்ணி எடுத்த உருளைக்கிழங்கை வந்து அப்படியே வந்து ஒரு பவுலுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அண்ட் வந்துட்டு இதோட ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்துட்டு வாய்வு ஐட்டம் இல்லையா, அதனால் சேர்க்கறதுனால ஒன்றும் டேஸ்ட் எதுவும் மாறாது, தாராளமாக சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் சில்லி ஃப்ளீக்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஃபைனலாக இது கூட வந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம வந்து பகோடாவுக்கு வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுவோம், தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, இந்த மாவு வந்து இது மேலே வந்து அப்படியே கோட்டாகி வரா மாதிரி லைட் லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான்.
இப்போ நம்ம ட்ரை பண்ணியிருக்கிறது வந்து ஒரு பட்டோட்டோ பகோடா அப்படின்னு நம்மளே ஒரு பேர் வச்சுக்க வேண்டியதான். குட்டீஸ் ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா விளையாட போகிறோம் அப்படின்ட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ ஸ்நாக்ஸுக்கெலாம் அவங்க வெயிட் பண்ணலை. அவங்க ரெண்டு பேரும் ஃபுட்பால் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, விளையாடிட்டு வரோம் அப்படின்ட்டு. பட் நான் இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஹபியும் வந்துட்டு ரெடி பண்ணி முடிக்கிற நேரம் கரெக்டாக வந்தாங்க. ஸோ இந்த சைடு வந்துட்டு டீ தூள் எல்லாம் போட்டு நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு டீக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுவுமே கொதிச்சிட்ருக்கு. அண்ட் வந்து கொஞ்சமாக ஆயில் வச்சுட்டு அது ஹீட் ஆனதுக்கப்புறம் அது அப்படியே வந்துட்டு நம்ம பகோடா எப்படி எடுத்து அப்படியே உதிர்த்துனா மாதிரி போடுவோம், அந்த மாதிரியே போட்டு ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணும்போது உங்கள் வீட்டு சோதனை எலி யாராக இருப்பாங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணால் கரெக்டாக வந்து சிக்குவா போல். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹபி தான். கரெக்டாக இதையும் செஞ்சு முடிக்கவும் நான் அவங்களுக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா மதியம் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே கரெக்டாக ஒரு ஃபோன் கால் வரவும் அப்படியே வந்துட்டு டக்குன்னு கிளம்பிட்டாங்க. நல்லாவே சாப்பிடல. சரி வந்தாங்க அப்படின்னா சூடாக ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே டீ குடித்தா அவங்களுக்கு பிடிக்கும். அதனால தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆக மொத்தத்தில் சோதனை எலி யாருன்னு பார்த்தாக்கா அது வந்துட்டு சிக்குனது வந்து ஹபி தான். பசங்க ரெண்டு பேருமே எஸ்கேப்பு. ஒரு சைடு வந்துட்டு நல்லா குக் ஆகினதுக்கப்புறம், அதாவது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு மாற்றி போட்டுக்கலாம். இது என்ன இடையில ஒரு கிளாக் வருது அப்படின்ட்டு பார்ப்பீங்க. நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா ஸ்ப்ரே, அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டு இப்போ தான் தொடச்ச நல்லா ஆயில் பிசுக்காக இருந்துச்சு, அதுதான் வந்து தொடச்சி வைக்கிறேன். இன்னும் அதுக்கு வந்துட்டு டைம் சரியாக ஓடல, அதனால் பேட்ரி மாற்றணும். ஸோ இந்த சைடு வந்துட்டு நல்லா பொரிஞ்சு பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளோட அந்த பொட்டாட்டோ பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. ஹப்பி இதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க பாருங்களேன், செம்மையாக இருந்துச்சு. ஃபைனலி இதை நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு கெச்சப் வேண்டாலும் வச்சுக்கலாம், இல்லாமலே கூட சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுனால. ஸோ அண்ட் வந்துட்டு நல்லா கொதித்து ரெடி ஆகணும், அப்போ தான் வந்து டீ நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக குடிப்பேன், ஹப்பி கொஞ்சம் லைட்டு தான். பட் என் கூட சேர்ந்து சேர்ந்து பார்த்திங்கன்னா வேறு வழியே இல்லை, வந்து தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஸ்ட்ராங் டீ குடிக்க பழகிக்கிட்டாங்க. வேறு வழி இல்லை, அதுதான் உண்மை. உங்கள் வீட்டில் எப்படின்ட்டு அதையுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய ஹாப்பியாக ஜாலியான கமெண்ட்லாம் பண்ணுங்கள் மக்களே, அப்போ தான் படிக்க ஹாப்பியாக இருக்கும். அண்ட் வந்துட்டு நிறைய வீடியோ பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
எதுல சுகர்? இதுல போட்டா
சுகராக போடுவாங்க. ஏய் நல்லா கிறிஸ்பியாக இருக்குல்ல.
சூப்பரா இருக்கா? இதுக்கு ஒரு பேரை வச்சு சேல் பண்ணிடலாமா?
என்னோட ஒரு <laughs> நானே ட்ரை பண்ணது நல்லா இருக்கா?
ம், செல்லம் பொட்டாட்டோ
செல்லம் பொட்டேட்டோவா? செல்லம் பொட்டேட்டோ மாதிரி இருக்குன்னு அப்புறம் எல்லாரும் சொல்லிடுவாங்க.
நல்லா இருக்கு,
இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க.
சூப்பரா இருக்கு. நான் அப்படியே போய் திங்க போறேன். பசங்களை வெளில அனுப்பிட்டுல.
பசங்க விளையாட போயிருக்கு. நான் கொஞ்சோண்டு தான் ட்ரை பண்ணேன்.
நல்லா இருக்கு,
கிறிஸ்பியாக இருக்கு செம்மையா.
டேஸ்ட் பண்ணி போறேன்.
கெச்சப் வேணுமா இல்லை எப்படி சாப்பிட்டு பார்க்குறேன் ஃபஸ்ட்டு.
லைட்டாக கச்சப் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பகோடான்னு சொல்லவா இல்லை சிப்ஸுன்னு சொல்லவா, கொஞ்சம் வந்து ஒரு சில பார்ட் வந்துட்டு கிறிஸ்பியாக, ஒரு சில பார்ட் வந்து சாஃப்டாக அப்படியே சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்துட்டு டக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள்.
A few moments later.
So அதோடு வந்துட்டு இது வந்து நைட்டு சப்பாத்தி செஞ்சிடலாம், சப்பாத்தி செஞ்சு சிக்கன் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன் கிச்சனுக்கு. சப்பாத்தி அப்படின்னாலே வந்துட்டு ஒன்று உருளைக்கிழங்கு ஞாபகம் வரும், இல்லைன்னா மாயா பஜார் கிரேவி வந்து ஞாபகம் வரும். இன்றைக்கி வந்துட்டு ரெண்டுமே இல்லாமல் சிக்கன் ஆணம் வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுதான் வந்து ஞாபகம் வந்துச்சு. ஞாபகம் வந்துச்சுங்கிறத விட சிக்கன் வந்து கிரேவிங் வந்துச்சு, சிக்கன் சப்பாத்தியோடு சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. அதனால் பார்த்திங்கன்னா அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த சைடு வந்துட்டு மாவு வந்து இந்த டப்பாவில் வந்து தீந்துடுச்சு. இது வந்து ஓட்ஸ் வாங்கிட்டு அந்த ஓட்ஸு தீர்ந்ததுக்கப்புறம் எப்படியெல்லாம் யூஸ் ஆகுது பாருங்கள் இந்த பாக்ஸு. இந்த கல்ஃபில் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஐடியா தான். நம்ம வந்துட்டு இதுக்கெலாம் ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து கொஞ்சமாக உப்பு, அப்புறம் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு இது பேர் என்ன எனக்கு, இது நம்ம விஸ்கும்போம், இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ இதை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணால் சப்பாத்தி மாவு சீக்கிரமாக ரெடி ஆகிடுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் எல்லாம் பார்த்தேன். ஆனால் இது வந்துட்டு நான் வந்து டோ ரெடி பண்ணுறதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், அதாவது பீஸா டோலாம் ரெடி பண்ணுறதுக்கு. ஆனால் சரி இதை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதுக்கு வந்துட்டு நம்ம கையாலேயே பிசைஞ்சிருக்கலாம் அப்படின்ட்டு தான் தோணுச்சு. அதில் ப்ரெஷர் கொடுத்து அதை பிடிச்சிட்டு கிளறதுக்கு என் அபி ஒரு பக்கம் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க, இது கையாலேயே பிசைஞ்சிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஒரு வழியாக வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருது. நம்ம மறுபடி கையால் தான் பிசைஞ்சோன்னா பார்த்துக்கோங்களேன், அப்படிலாம் ஒன்றும் இது சூப்பர் கிடையாது. பட் பீஸாவுக்கு மாவு பெரட்டுறதுக்கு திரட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபைனலி வந்து நல்லா பிசைஞ்சி உருண்டையாக ஒரு டோவாக்கி எடுத்துட்டேன். ஸோ இதில் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு அப்படியே இதை வச்சு மூடி ஒரு பக்கம் வச்சிடலாம். அதை பிசைஞ்சு முடித்தோன்னு தான் ஞாபகம் வருது, அடடா நம்ம வந்துட்டு சாயங்காலமே வந்து இட்லி மாவு ஊற வச்சுருந்தோமே அப்படின்ட்டு. என்றைக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து இட்லி மாவு தீந்து போச்சு அப்படின்னு தோணுதோ அப்போ தான் நம்ம சப்பாத்தியெல்லாம் யோசிப்போம். அப்படி தான் இன்றைக்கி நான் சப்பாத்தி போட்டுக்கிட்டே வந்து மாவு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ஊற போட்டு தான், ஆனால் மறந்துட்டேன். ஃபைனலி அதையும் வந்துட்டு ஒரு பக்கம் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி, உளுந்து அண்ட் வந்து வெந்தயம் எல்லாமே ஒன்றா சேர்த்து தான் ஊற வச்சுருக்கேன். ஒரே பேட்சாக அரைச்சி எடுத்துடலான்ட்டு.
ஒரு 5 டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து அண்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். மொத்தத்தில் எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிட வேண்டியதான். ஸோ ஈவினிங் போல் தான் ஊற வச்சேன். டின்னர் டைமில் வந்து டின்னர் செஞ்சுக்கிட்டே அரைக்கலாம் அப்படின்ட்டு அதே மாதிரி தான் இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. கையோட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கழுவி வச்சுருந்த அந்த பாத்திரங்கள்லாம் அதை அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த நோன்பு டைமில் வந்துட்டு நம்ம ரெகுலர் யூஸை தாண்டி நம்ம வந்துட்டு நிறைய கிராக்கரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். அது எல்லாமே நான் இன்னுமே கூட எடுத்து வைக்கல, எல்லாமே கொஞ்சம் புழக்கத்திலே தான் கடந்துட்டுருக்கு. இனி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். நீங்கள் எல்லோரும் எடுத்து வச்சிட்டிங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ரொம்ப நாள் ஆயிடுச்சு பெருநா முடிஞ்சு, ஆனால் இன்னும் கூட அந்த ஒரு பேக் டு ஃபார்ம் அப்படின்ட்டு வரல. ஸோ இனி வந்துடுவோம், இனி விலாகு கண்டினியூஸாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து எனக்கும் ஒரு மோட்டிவாக இருக்கும். சிக்கன் குழம்பு வந்து யூஸ்வலாக நம்ம நிறையா வீடியோவில் பார்த்துருப்போம், நான் எப்படி வைப்பேன் அப்படிங்கிறது. ஈஸியான ஒரு சிக்கன் குழம்பு தான். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை வந்து அந்த வெங்காயம் வதங்கும் போதே சேர்த்துக்கோங்க, அதோட ஃப்ளேவர் வேறு லெவலில் இருக்கும். அண்ட் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்துட்டு சிக்கன் குழம்புக்கு தேவையான மசாலா அது எல்லாமே வந்து சேர்த்துட்டு சிக்கன் சேர்த்தாச்சு.
தக்காளியும் சேர்த்துருக்கேன், சொல்ல மறந்துட்டேன்.
அப்புறம் இன்றைக்கி வந்து என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லை அப்படின்ட்டு காஞ்ச மிளகா வந்து கிள்ளி போட்டிருக்கேன். அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றலை, இன்றைக்கி என்கிட்ட தேங்காய்லாம் இல்லை, நான் அரைச்சி ஊற்ற போகிறது இல்லை அப்படின்னாக்கா ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் வந்துட்டு அது சிக்கன் வதக்குவோம் இல்லையா அந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் ஊற்றலை அப்படிங்கிற ஃபீலிங்கே இருக்காது. விசில் போடாமல் நான் சும்மாவே வச்சு தான் வந்துட்டு வேக விட போகிறேன். விசில் போட்டோம் அப்படின்னாக்கா 2 விசில் பக்கம் விட்டுறேன்னா அது வந்துட்டு கறி பறந்துடுது, காணா போயிடுது. அதனால் வந்துட்டு சும்மாவே வந்து வேக வச்சிடலாம். இங்கே வந்து கறி சாப்பிட்டா தான் இருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த மாவுமே நல்லா அரைஞ்சி ரெடி ஆகிடுச்சு, அல்ற பக்குவத்துக்கு வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதுலேயே கொஞ்சம் உப்பையும் போட்டு ஓட விட்டுட்டேன். எப்போவுமே ஒரு வேலையை வந்து 2 in 1 முடிச்சிடணும். நம்ம கிச்சனில் நிற்க போகிறோம் அப்படின்னாக்கா அந்த நேரத்தில் என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் பிளான் பண்ணுவேன். க்ளீனிங்காக இருக்கட்டும், இல்லை விசில் வாஷிங், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரு வேலை செஞ்சிட்டே இருக்கும் போதே நம்ம டக்கு டக்குன்னு என்னென்ன இருக்கோ அந்த மற்ற வேலையும் பார்த்துடணும். அதுதான் வந்து எனக்கு பிடிக்கும். ஏன்னா அதுக்காக ஒரு நேரம் நம்ம வந்து மாவு அரைக்கணுமேன்ட்டு வந்து நிற்கக்கூடாது. இப்போ டின்னர் ஒர்க்கும் போயிட்டுருக்கு, அதே சமயம் மாவும் அங்கே முடிஞ்சிருச்சு இல்லையா, அந்த மாதிரி. நீங்கள் எப்படி அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த சைடு வந்துட்டு மாவு ரெடி ஆகிடுச்சு, உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அதனால் வந்து ஒரு டப்பாவில் அதை அப்படியே கவிழ்த்து விட்டுற வேண்டியதுதான்.
ஸோ இந்த மிக்சி இல்லை சாரி, இந்த கிரைண்டர் வந்துட்டு அப்படியே சாய்ச்சி அள்ளலாம். பட் நான் வந்து கீழே வச்சு அரைக்கிறதுனால சரி அப்படி கழட்டி எடுத்துட்டேன், ஒரே ஒரு பேட்ச் தானே அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்துட்டு என்ன தான் உப்பு வந்து அரையும் போதே போட்டாலும் நம்ம கையை வச்சு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணால் தான் அந்த மாவு வந்து நல்லா புளிச்சு நமக்கு தகுந்த மாதிரி ரெடியாகி வரும். அதுதான் வந்து கைப்பக்குவம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அது. அதனால் ஃபைனலாக கையையும் உள்ளே விட்டு ஒரு 4 ஆட்டு ஆட்டி எடுத்துட்டேன். என் அபி பார்த்துட்டு போகிறாங்க, என்னென்னலாம் செய்கிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து செஞ்சு வைக்கல அப்படின்னாக்கா டேஸ்ட் வராது. அதே சமயம் ஹபி கடைக்கு போயிட்டு வந்தாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு எனக்கு பிடிச்ச கேலக்ஸி சாக்லேட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இது வந்துட்டு கல்யாணம் பண்ண புதுசில் வந்து என்னவாக இருந்துச்சு அப்படின்னாக்கா கிட்கட்டாக இருந்துச்சு. அப்போது வந்துட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நமக்காக ஒரு 2 கிட்கட் வாங்கிக்கிட்டு வந்து எனக்கு ஒன்று, என்னோடய மாமியாங்களுக்கு ஒன்று கொடுத்துட்டுலாம் போவாங்க. ஸோ இப்போ வந்துட்டு எனக்கும் என் குட்டீஸுக்கும் கொடுக்குறாங்க. மொத்தத்தில் சாக்லேட் தான் மாறி இருக்குது, ஆள் ஒரே மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சி கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்துட்டு எப்பவும் அவங்க ஏதாவது தனியாக கடைக்கு போயிட்டு வராங்க, ஏதாவது அர்ஜென்ட்டுக்கு இந்த பக்கத்தில் இருக்கிற பகாலாக்கு போவாங்க இல்லையா, போயிட்டு வரும்போது இந்த மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. இன்னமும் உங்கள் வீட்டில் இந்த பழக்கம்லாம் இருக்கா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. நிறைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கன்னு ஏன் கேட்குறேன்னா அப்போ தான் நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, எனக்கு படிக்க ஜாலியாக இருக்கும், ரிப்ளை பண்ணுறதுக்கும் ஆசையாக இருக்கும். அதனால தான் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு சப்பாத்தி மாவையும் வந்துட்டு நல்லா உருட்டி அதையுமே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரே சைஸில் வேணும்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்துட்டு இந்த மாதிரி பசங்க உங்கள் வீட்டில் இருக்காங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ஹபிலிருந்து குட்டீஸ் உட்பட சகீம் கிடையாது, ஆனால் சகில் அவங்க 2 பேருமே வந்துட்டு இந்த மாவு பிசைகிறோம் அப்படின்னா எங்கேருந்து தான் வருவாங்கன்னே தெரியாது. மாவு எனக்கு கொஞ்சம் கொடு, எனக்கு கொஞ்சம் கொடுன்னு சொல்லிட்டு அபி பிசைஞ்சிக்கிட்டு இருக்கும் போதே எடுத்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அதில் என்ன டேஸ்ட் இருக்குன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. நானும் சாப்பிட மாட்டேன், சகீம் குட்டியும் சாப்பிட மாட்டான். ஆனால் சகிலும் ஹபியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது பிச்சு சாப்பிட்றணும். நீங்கள் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? இது என்ன மாதிரியான டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு சொல்லுங்கள். அதோடு வந்துட்டு நான் சப்பாத்தி வழுட்ட ஆரம்பிச்சிட்டேன். சில பேர் வந்து தேய்க்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து வேறு மாதிரியும் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து சப்பாத்தி வழட்டணும் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு ஊர் பக்கம் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் வந்து சிக்கன் வந்து சால்னான்னு சொல்லுவாங்க, நான் வந்து ஆனோன்னு சொல்லுவோம். சில பேர் வந்து குழம்பு, சரி எல்லாருக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சம்டைம் வந்து குழம்புன்றுவேன். ஆனால் வந்து குழம்புன்னு சொன்னது கிடையாது, ஆணம் தான், சிக்கன் ஆணம், அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஆணம் அப்படின்ட்டு தான் சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இங்கே வந்து ஸ்லோ குக்கிங்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இன்றைக்கி சிக்கன் ஆணம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப கிரேவியாக வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, கொஞ்சம் ஆணம் மாதிரியே வச்சிரு, அதாவது சால்னா மாதிரியே வச்சிரு அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த சைடு வந்துட்டு சப்பாத்தியும் போட்டு அப்படியே சுட்டுக்கிட்டே பார்த்திங்கன்னா அந்த சைடு வந்து சப்பாத்தி வளர்த்திக்கிட்டே இருந்தேன். அப்படியே வந்துட்டு ஹபி வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. நான் வந்து சுட்டு சுட்டு எடுக்கிறேன், நீ வந்து வழட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு நம்ம பேசிக்கிட்டே வந்து அப்படியே ஒரு வேலையை பார்த்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் நான் ஒரு சப்பாத்தி வந்து ரெடி பண்ணி காமிச்சேன், இந்த மாதிரியே சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சரி இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாங்க.
இப்போ இதை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, ஆடு வந்து தன்னால் தலையை கொடுக்கும்போது நம்ம எதுக்கு வேணாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் பாட்டுக்கு சுட்டுக்கிட்டு இருந்திருப்பேன்ல அப்படின்ட்டு. இருந்தாலும் வந்து பாவம் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அதனால் என்கரேஜ் பண்ணணும், நம்ம thanks சொல்லணும். ஸோ இந்த மாதிரி பேசிக்கிட்டே குக் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா குக்கிங்லாம் முடிச்சாச்சு. ஆணமும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடியாக இருக்குது, சிக்கன் ஆணம். அது கொஞ்சம் நேரம் எந்த ஆணமாக இருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் நேரம் காய்ச்சினதுக்கப்புறம் அதை வச்சு அப்படி ஒரு 10 நிமிஷமாவது அது அப்படியே ஒரு ரெஸ்ட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும்போது தான் அந்த மசாலா எல்லாமே பிடிச்சி செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் ரெடி ஆகிடுச்சி. ஸோ எல்லாமே முடிச்சதுக்கப்புறமும் சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி டோ ரெடி பண்ணி சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒன்றுமே இல்லை, எதுவுமே சுடு தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். நார்மலாக நம்ம வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் அண்ட் உப்பு அண்ட் பிசையிறதுல தான் இருக்குது. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சோம் அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும். நாங்கள் அங்கே வந்து கிச்சன் வேலை முடிச்சிட்டு இருக்கும் போதே என் சின்ன குட்டியோட டியூட்டி இன்றைக்கி. ஒரு நாள் வந்துட்டு அவன் காய போடுவான், ஒரு நாள் இவன் காய போடுவான். ஸோ பார்த்திங்கன்னா அவன் வந்துட்டு இருந்த துணி எல்லாத்தையுமே மடித்து கொடுத்துட்டு போயிட்டான். இவன் வந்துட்டு துணியை இன்றைக்கி காய போடுறான் இல்லையா, ஸோ நாளைக்கு வந்துட்டு இவன் மடிக்கணும், அவன் காய போடணும். ஸோ இந்த மாதிரி
எப்போவும் இதே மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, அது வந்து அவங்களோட மூடை பொறுத்து. சம்டைம் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அவன் மடித்து கொடுப்பான், இவன் காய வைப்பான். அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை அப்படின்னு பார்த்தாக்கா இதுதான். சரி நம்மளும் டயர்டாக இருக்கோம், கிச்சனில் நிறைய வேலைலாம் பார்த்துட்டு வரோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க எங்கள் வீட்டு குட்டீஸ். இந்த வீடியோ குட்டீஸ் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்கள் அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். சகில் குட்டி பண்ணுற மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஷகில் குட்டி வந்து இன்றைக்கி பேட்ச் வந்து காய போட்டான் துணியெல்லாம். சகீம் குட்டி வந்து மடித்து வச்சுட்டு போயிருக்கான் பாருங்க. அவனோட ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டான். இது வந்து என்னோடது, நான் எங்கெங்கே வைக்கணும் அப்படின்ட்டு எனக்கு தான் தெரியும். அதனால் என்னோடது சகிலோடதெல்லாம் வந்து அப்படி அப்படியே வச்சுருக்கான் மடித்து. அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி எதோ ஒரு வாட்டத்தில் மடித்து வச்சுருப்பான். பட் ஓகே, பிள்ளைங்க எதையாவது கற்றுக்கிட்டா ஓகே தான். அதனால் அதோட பார்த்திங்கன்னா என்னோடய வார்ட்ரோப் வந்து ரொம்ப மாதம் கழித்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அன்றைக்கி தான் வந்து அடுக்கணும். அதனால் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. இல்லை அப்படின்னாக்கா அப்படியே தலைக்கீழே இருந்துச்சு. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட்டு நானும் ஷகிமும் சேர்ந்து தான் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து நீட் பண்ணோம். ஸோ நீட் பண்ணி முடிச்சாச்சு, பார்க்கவே நல்லா இருக்குது. ஸோ என்னோடய ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து அடுக்கி வச்சுட்டேன். அண்ட் வந்துட்டு டின்னர் வேலையும் முடிஞ்சிருச்சு இல்லையா, அழகாக உட்காந்து எல்லோரும் சேர்ந்து அப்படியே வந்துட்டு சாப்பிட்டாச்சு.
A few moments later.
சாப்பிட்டு முடிச்சதுமே மனசு வந்து ரொம்ப பாசமாக நம்மளை அழைக்கும். வா வந்து படுத்துரு, இதுக்கப்புறம் நீ எதுவுமே செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மனசு வந்து சொல்லும். அது பேச்சு நீங்கள் கேட்டீங்க, மறுநாள் பயங்கரமாக கஷ்டப்படுவீங்க. அதனால் அது பேச்சை கேட்கக்கூடாது. நான் அப்படி தான் வந்து கேட்காம என்ன பண்ணேன், வந்து இருந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் ஃபைனலி கழுவி முடிச்சிட்டேன். இந்த சிங்கோட ஓரமாக பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து சிலிக்கான் வந்து ஒட்டியிருக்கு. அந்த சிலிக்கான் ஒட்டின இடம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கருப்பு கருப்பாக இருக்குது. வந்து நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், போக மாட்டேங்குது. இந்த சிலிக்கானே ஃபுல்லாக பிரித்து எடுத்துட்டு திரும்ப வேறு ஒட்டணும்னு நினைக்கிறேன். பிரித்து எடுத்தால் லீக்கேஜ் ஆகும். ஸோ அதை வேறு ஒன்று வாங்கிட்டு வந்து ஒட்டங்காட்டியும் நம்ம தொண்டை தண்ணி தான் வற்றி போகும் கேட்டு கேட்டு. அதனால பார்த்திங்கன்னா அது அப்படியே இருக்குது. அது ஹபிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன் வேறு ஒன்று வாங்கிட்டு வந்து ஒட்டணும் அப்படின்ட்டு. உங்கள் வீட்லேயும் கேட்டு கேட்டு தொண்டை தண்ணி வற்றி போகுமா, இல்லை கேட்ட உடனே கிடச்சிருமா அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
ஸோ இதிலிருந்து பார்ப்போம் எப்போ தான் அந்த கன் வருது, நானும் அந்த இடத்த எப்போ க்ளீன் பண்ணிவிட்டு ஒட்டுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதோட இந்த vlog முடிச்சுக்கிற நேரமும் வந்துடுச்சு. கிச்சனும் பார்த்திங்கன்னா A to Z clean பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு சூப்பராக இருக்கும் மார்னிங். ஸோ இந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.